வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது சுக்கிரன் 26 நாள் ஒரு முறை தன்னோட ராசியை மாற்றிட்டே இருப்பார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருப்பார். ஆக 26 நாளைக்கு ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது வரதா செய்யும். பொதுவாக இந்த சுக்கிர பெயர்ச்சியை நம்ம எதுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல அந்யோன்யமாக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், எல்லா விதத்துலையும் ஹாப்பினஸ், சுகபோகங்களை அனுபவிக்கணும், நம்மளை சுற்றமும் சூழ, அதாவது சுற்றமும் நட்பும் சூழ வாழணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க சுக்கிரன் ஜாதக ரீதியாக நல்லா இருக்கணும், கோச்சார பிரகாரமும் நல்லா இருக்கணும். நம்ம கோச்சாரம் கூட ரெண்டாவது, ஜாதக ரீதியாக சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு லைஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது வீடு, வசதி, வாய்ப்பு, தோட்டம், துறவு, நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே நம்ம ஹாப்பியாகவே இருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சுக்கிரனால கிடைக்கிறது உண்டுதான். ஆக அதனால தான் வந்து பாருங்க மாசம் மாசம், அதாவது 26 நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது நாங்கள் சொல்றோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. டிசம்பர் 2 தோராயமா வந்து பாத்தீங்கன்னா காலையில 12, அதாவது மதியம் 12:05க்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகுறாரு. அகைன் வந்து பாருங்க இந்த மாதத்துல 2 சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 28 11:45 போல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். இப்படி வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இருக்கு பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி. சுக்கிரன் வந்து நல்லா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி யாரு அப்படின்னா அது ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபராசி. பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க புத்தி சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டாங்க. எப்பயுமே என் மனசு, என் மனசு, எனக்கு லவ்வு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொமான்ஸு, எப்பயுமே எனக்கு சாயறதுக்கு ஒரு தோல் தேவை, எப்பயுமே என்னை பாசமாக இருக்கிறதுக்கு ஒரு மனுஷங்க தேவை அப்படின்னு பாசம் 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 தேடுறவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். என்ன நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் அந்த பாசம் பாசம் தேடுறவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. பட் பியாண்ட் that அந்த சின்ன வட்டத்தை விட்டு அவங்க மீண்டே வர்றது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்க மீண்டு வந்தாங்க, அந்த குடும்பம், பாசம், அன்பு, நேசம், கருணை, அஃபெக்ஷன், லவ், ரொமான்ஸ் இதெல்லாம் விட்டு வெளியே வந்தாங்க அப்படின்னா ரிஷபம் எங்கேயோ ஒரு பீக்கில் தான் இருக்கும், சிகரத்தை நோக்கி தான் ரிஷபம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபம் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 1 and 6 யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இப்போ வந்து பாருங்க 9ஆம் பாவம், மகரம் வந்து உங்களுக்கு 9ஆம் பாவம், பாக்கியத்துல வந்து உட்கார்றாரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து உட்காரும் போது நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பாக்கியங்களை ஏற்படுத்துவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்கியங்களை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்றதை விட என்ன பண்ணுவாருன்னா நம்மளுக்கு பயணங்களை நிறைய ஏற்படுத்துவார். பயணங்கள் அப்படின்றது எந்த ஆஸ்பெக்ட்ல இருக்கலாம்? நான் வந்து அஃபிஷியலி பயணம் போறேன், அஃபிஷியலி என்னை அங்கே இங்கே அனுப்புறாங்க நான் போறேன், அஃபிஷியலி என்னை வந்து ஃபாரின் அனுப்புறாங்க நான் போறேன். இல்லை நான் வந்து பாருங்க குடும்பத்தோட ஒரு தீர்த்த யாத்திரை மாதிரி போறேன், இல்லை குடும்பத்தோட ஒரு சுற்றுலா தலத்துக்கு போறேன், அங்கே போயிட்டு நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய அதெல்லாம் வந்து ரிஷபத்துக்கே பேசிக்காக பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பயணம் அப்படின்றது வரும். இந்த மாதிரி ஒரு பயணம் இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு செலவு அப்படின்றது வரதானே செய்யும். அந்த செலவு கொஞ்சம் நிறைய ஆகும். ஐயோ நிறைய செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபம் அதுக்கு உட்காந்து வருத்தப்படுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, உடல் உபாதைகள் அப்படின்றது ரிஷபத்துக்கு நிறைய வர வாய்ப்பு உண்டு இந்த சுக்கிர பயிற்சினால. பொதுவாகவே வந்து பாருங்க, இப்போ வந்து ஆல்ரெடி ஜென்மகுரு some sort of health issues ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி அப்படின்றது 21 நாளுக்கு வந்து டிரான்சிட் ஆகிட்டே தானே இருக்கிறாரு. பியாண்ட் that உடல் உபாதைகள் அப்படின்றது சுக்கிரன் கொஞ்சம் ஏற்படுத்துவார். தொழில் ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா தொழில் ரீதியாக ரிஷபம் நல்ல இந்த 2025 எங்கேயோ போக போறீங்க. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சக்சஸ் அப்படின்னு காத்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் 11ஆம் பாவம், ராகு 10ஆம் பாவம், கேது வந்து 4ஆம் பாவம். ஸோ இப்படி குரு வந்து 2ஆம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானம். இப்படி 2025 எல்லாமே ரிஷபத்துக்கு ஃபேவராக வரப்போகுது. 2025 ரிஷபத்தினோடது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் சுய ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்காங்க அதுவும் பார்த்துக்கணும் நம்ம. சரி, எல்லாமே சூப்பராக வரப்போகுது. அப்போ அந்த எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த செலவுகளை பற்றி யோசிக்காதீங்க. என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சா என்ஜாய் பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னும் போது பொதுவாக சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். உலகத்தில் இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் சுக்கிரனுக்கு ரொம்ப பிரீத்தி, அலாதி பிரியம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப ஐயோ செலவாயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படாதீங்க. என்ஜாய் பண்ணதை நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் உங்க கையில இருக்கு. நீங்க வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்க போறீங்க, ஷைன் ஆக போறீங்க. ஸோ எதுக்கு இந்த சில ஆயிரங்களை நம்ம பத்தி யோசிக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மகுருவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்த தான் செய்வான். அப்போ உடல் உபாதைகள் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் ஃபுட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. சிலருக்கு வந்து அல்சராக இருக்கலாம், இல்லை சிலருக்கு வந்து கேஷியஸ் அப்டமனாக இருக்கலாம், சிலருக்கு மலச்சிக்கலாக இருக்கலாம். வயிறு சார்ந்த உபாதைகள்னால நெஞ்சு வலி வர்றது இந்த மாதிரி எல்லாம் வரலாம், தலைவலி வர்றது இதெல்லாம் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனம் அப்படின்றது தேவை. ஆக பாக்கிய சுக்கிரன் நம்மளுக்கு வெளிநாடு, வெளியூர், நம்மளுக்கு வந்து டூரு, சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய பாக்கியங்களை கொடுத்தாலும் உடல் சார்ந்த உபாதைகள், மனம் சார்ந்த ஐயோ விரயமாயிடுச்சேன்னு ஒரு கஷ்டம், மனம் சார்ந்த ஏதோ ஒன்று ஏதோ ஒரு நெகட்டிவ், எனக்கு பெருசாக சந்தோஷம் இல்லை அப்படின்றதையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம பரிகாரம் அப்படின்னு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த 26 நாட்களுக்கும் என்ன பரிகாரம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஜென்ம குரு, அதனால குரு வந்து some sort of health issues, disturbance, mental stress, திடீர்னு ஃப்ரஸ்ட்ரேஷன், நல்லா ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப தூரம் போயிருப்போம், அங்கே போய் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஐயோ செலவாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, எதையோ ஒன்றத்தை யோசிக்க வேண்டியதா, எதையோ ஒன்றத்தை டென்ஷன் ஆகிக்க வேண்டியதா. அந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வெளியே போகிறீங்க, சந்தோஷமாக அங்கே என்ஜாய் பண்ணி அங்கத்தைய சாப்பாடு உடம்பு ஒத்துக்காம டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், குருனா வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி குரு பகவான் வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு எதுவுமே கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். குரு பகவானை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நம்ம எந்த ஊர் போனாலும் அங்கே நவகிரகங்கள்னு இருப்பாங்க, அந்த நவகிரகங்களை போய் நம்ம சுற்றி வரலாம், குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ, இப்போ நம்ம தீர்த்த யாத்திரை மாதிரி போயிருக்கோம், நிறைய பேர் கோயில் தான் சுற்றுறது இருக்கு, பழக்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி போயிருக்கீங்க அப்படின்னா எந்த கோயிலில் போனாலும் தட்சிணாமூர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக பரமேஸ்வரன் கோயிலில் இருக்கும். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு இல்லைங்க, நாங்கள் ஃபாரின் டூர் போயிருக்கோம், அங்கெல்லாம் எங்கே இருக்கோம் தெரியாது, எங்களுக்கு டைம் கிடையாது அப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபாரின் டூர் போகிறீங்க, காலையில் இப்போ தூங்கி எந்திரிச்சு நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில் ரெடி ஆகிட்டு நம்ம வெளியே சுற்றுறதுக்கு கிளம்புவோம் பார்த்தீங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குரு காயத்ரி அப்படின்னு இருக்குது. அந்த குரு காயத்ரி நிறைய முறை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு இல்லை, மூணே மூணு முறை அவ்வளோதான். 2 லைனு 3 முறை பாராயணம் பண்ணுங்க. பண்ணிட்டு உங்களோட லைஃப், இந்த பயணங்கள், இந்த தீர்த்த யாத்திரை, இது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க. புரியுதுங்களா? இது வந்து பாருங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியோட ஒரு பொதுவான பலன். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசி அன்பர்கள் எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணுங்க. ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ரிஷபம் என்ஜாய் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், என்ஜாய் பண்ணுங்க. மன ரீதியான பாதிப்பு அப்படின்றது எல்லளவும் வைக்க வேண்டாம். தொழிலில் மேன்மை, முன்னேற்றம், அதனால வருமானத்தில் அதிகரிப்பு, இதெல்லாமே இந்த பாக்கிய சுக்கிரன் கொடுப்பாரு. கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.